நமஸ்தே குட்டீஸ், நம்மளோட Kutty hindi Learner சேனலில் நம்ம கொஸ்டின் ஆன்சர்ஸ் ஃபார் பிகினர்ஸ் அப்படின்ட்டு ப்ளேலிஸ்ட்டில் வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். இது செவன்த்து ப்ளேலிஸ்ட்டு. இதில் என்னென்ன கொஸ்டின்ஸ் இருக்குது அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். ஓகே, இப்போ இன்னைக்கு கொஸ்டின் பார்க்கலாம். ஹம் சடக் கே நியமோ கைசே பாலன் கர்னா சாஹியே. சடக் அப்படின்னா ரோடு அப்படின்னு பார்த்துருக்கோம் ஏற்கனவே. நியம் அப்படின்னா ரூல். சடக்கே நியமம் அப்படின்னா சாலை விதிகள், ரோட் ரூல்ஸ். கைசே பாலன் கர்னா சாஹியே, எப்படி நம்ம அதை ஃபாலோ பண்ணணும், எப்படி கடைபிடிக்க வேண்டும். பாலன் கர்னா சாஹியே அப்படின்னா கடைபிடிக்க வேண்டும். நம்ம வந்து ரோட் ரூல்ஸை எப்படி ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஹம் சடக்கே நியமோं को படி சாவதானி சே பாலன் கர்னா சாஹியே. சாவதானி அப்படின்னா எச்சரிக்கை, ரொம்ப கேர்ஃபுல்லாக அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதே தான். ஹம் சடக்கே நியமோं को, நாம் சாலை விதிகளை படி சாவதானி சே மிகவும் எச்சரிக்கையுடன் பாலன் கர்னா சாஹியே கடைபிடிக்க வேண்டும். இது நம்ம இந்த மாதிரியும் சொல்லலாம். ஹம் சடக்கே நியமோं को படி தியான் சே பாலன் கர்னா சாஹியே. தியான் சே அப்படின்னா கவனமாக, கவனமாக நம்ம அதை கடைப்பிடிக்கணும், அந்த மாதிரியும் சொல்லிக்கலாம். அடுத்து பாருங்க, சடக் பர் கித்தனி ராஸ்தே ஹை, அதாவது ரோட்டில் எத்தனை வழிகள் இருக்கின்றன. இப்போ வந்து நம்ம நான் நாலு ரோ நாலு வழி பாதை அந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா, இப்போ பைபாஸ் அந்த மாதிரிலாம் இருக்கும். அதை என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஏக் தரஃப் ராஸ்தா, ஏக் தரஃப் ராஸ்தா அப்படின்னா ஒரு வழிப்பாதை, தோ தரஃப் ராஸ்தா இரு வழிப்பாதை, அவர் ஃபோர் லைன் ராஸ்தா. அந்த ஃபோருங்கிறது நம்ம அப்படி இங்கிலீஷ் வரை கொடுத்துருக்காங்க. ஃபோர் லைன் ராஸ்தா நான்கு வழி சாலை. அடுத்தது சிக்ஸ் லைன் ராஸ்தா, இங்கேயும் வந்து அப்படியே இங்கிலீஷ் வேர்டே கொடுத்துருக்காங்க. சிக்ஸ் லைன் ராஸ்தா ஆதிகை இவையெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி இங்கே கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நம்ம என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டு திருப்பி திருப்பி சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அந்த வேர்ட்ஸ் வந்து நமக்கு ஈஸியாக வாயில் வரும். ஸோ நம்ம அந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணோன்னா லாங்குவேஜ் ஈஸியாக கற்றுக்கலாம். Thank you.